குட்டீஸ்க்கு ஒரு கதை சொல்ல போறோம். சிங்கமும் எலியும் எப்படி நண்பர்களாகிறார் என்று தான் பார்க்க போறோம். ஒரு காட்டில் சிங்கம் தூங்கிட்டு இருக்கு. நல்லா தூங்கும் நேரம் பார்த்து ஒரு எலி சிங்கத்தின் மேல் ஏறி ஓடி விளையாடுகிறது. கண் விழித்த சிங்கம் கோவத்தோடு எலியை பிடித்து நசுக்குகிறது. உடனே எலி, ஐயா, என்ன விட்டுருங்க, நான் தெரியாமல் செய்துவிட்டேன். என்னை விட்டுவிட்டால் இதற்கு பதிலாக நான் உங்களுக்கு ஏதாவது உதவி செய்கிறேன் என்று எலி சொல்கிறது. சிங்கம் சிரித்துக்கொண்டே, நீ எனக்கு உதவி செய்யப் போகிறாயா? போ, போய்விடு என்று விட்டுவிடுகிறது. ஒரு நாள் காட்டில் வேடன் விரித்த வலையில் சிங்கம் சிக்கிக் கொள்கிறது. இதை பார்த்த எலி சிங்கத்தை கொடுத்த வாக்கை காப்பாற்றும் சந்தர்ப்பம் இதுதான் என்று தன் கூரிய பற்களால் வலையை வெட்டி சிங்கத்தை விடுவிக்கிறது. வலையிலிருந்து விடுபட்ட சிங்கம் எலியை பாராட்டுகிறது. இருவரும் நண்பர்களாகின்றனர். நம்ம செஞ்ச உதவி நம்மள ஒரு நேரம் காப்பாற்றும். இதுதான் கதையோட கருத்து.